என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஈவினிங், அதாவது மார்னிங் ஈவினிங் இந்த ரெண்டு டைம்லேயும் நீங்கள் வந்துட்டு மேய்ச்சல் விடணும் ஆடுகளை, ஓகேங்களா? கம்பல்சரி பார்த்தீங்கன்னா ஆடுகளை மேய்ச்சல் விடணும். மேய்ச்சல் விட்டால் மட்டும்தான் வந்துட்டு ஆடுகளை வந்துட்டு ரொம்ப வந்துட்டு ஃப்ரீயாக ஃபீல் பண்ணும், ஓகேங்களா? ஒரு சிலவங்க கேட்பீங்க, ப்ரோ நான் தான் வந்துட்டு பண்ணை முறையில் வளர்க்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஆல்டர்னேட்டாக சொல்யூஷன் நான் சொல்கிறேன். அதுக்கான அது நான் வேறு வீடியோவில் சொல்கிறேன், ரொம்ப இன்டெப்த்தாக போகும். பட் தரைமுறை வளர்ப்பு மேய்ச்சல் முறை வளர்ப்புகளை மேய்ச்சல் முறை கண்டிப்பாக வந்துட்டு விடணும், ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா டிப் நம்பர் 2, அதாவது சாரி பாயிண்ட் நம்பர் 2, உலர் தீவனத்தை வந்துட்டு கடலை கொடி, அப்புறம் பார்த்தீங்கன்னா கொள்ளு கொடி, இந்த மாதிரிலாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கடலை கொடிலாம் உங்களுக்கு கிராமத்தில் நீங்கள் உங்களுக்கு எல்லாருமே தெரியும், வேர்க்கடலை கொடி. அதுக்கப்புறம் கொள்ளு கொடிலாம் மேக்ஸிமம் கிடைக்கிறதுக்கு தெரியல. பட் ஆனால் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மதியம் இல்லை நைட்டு இந்த மாதிரி டைமில் நீங்கள் கொடுக்கலாம். மதியம் நைட்டு வந்து கொடுக்குறது ரொம்பவே நல்லது. இதுதான் உலர் தீவனம்னு சொல்கிறது. நம்மளுடைய இதில் டயட் பிளானில் உலர் தீவனத்தை மதியம் நைட்டு இந்த மாதிரி டைமில் நீங்கள் கொடுக்கலாம், ஓகேங்களா? அது மாதிரி கொடுத்துட்டு வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு நோட் நான் சொல்கிறேன் பாருங்கள். சரி விகித அளவில், அதாவது சரி விகிதமாக, அதாவது உலர் தீவனத்தை கூட பசுந்தீவனம் சரி விகிதமாக, இப்போ இதில் 1 கிலோ கொடுக்குறீங்க அப்படின்னா பசுந்தீவனத்தை 1 கிலோ, இது ரெண்டுமே கலந்து உலர் தீவனத்தில் நீங்கள் கலந்து கொடுக்கணும். கலந்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரிசல்ட் இருக்கும். சரி விகிதமாக கலந்து கொடுக்கணும். இப்போ உலர் தீவனம் ஒரு 2 கிலோ கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு ஆட்டுக்கு, அதே ஒரு 2 கிலோவும் பசுந்தீவனத்தையும் கலந்து கொடுக்கணும், ஓகேங்களா? அது பொடி பொடியாக நறுக்கியோ இல்லை ஏதோ இது what ever it is எப்படியோ, ஆனால் சரி விகிதமாக கொடுக்கணும், ஓகேங்களா? அதுதான் கான்செப்ட். அடுத்து தேர்ட் நம்பர், அதாவது பாயிண்ட் நம்பர் 3 என்ன அப்படின்னா, இப்போ காய்கறி மார்க்கெட்லாம் நீங்கள் ஒரு உங்களுடைய சரௌண்டிங்கில் இருக்கும், நீங்கள் நியரஸ்ட்டு பாருங்க, காய்கறி மார்க்கெட் இருக்கும், இல்லை சந்தைலாம் இருக்கும். சந்தைக்கெலாம் போனீங்க அப்படின்னா வேஸ்ட்டு வெஜிடபிள்ஸ்லாம் அவங்க வந்துட்டு ஒதுக்கி வச்சுருப்பாங்க, ஓகேங்களா? நம்மளுடைய வீட்டிலேயே கூட நம்ம சமைச்சது போக வேஸ்ட்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி காய்கறி மார்க்கெட்டில் இருக்கும் வேஸ்ட் வெஜிடபிள்ஸ், அதெல்லாம் வாங்கிட்டு வந்து நீங்கள் ஆடுகளுக்கு ரொம்பவே கொடுங்க. ஏன்னா மெனக்கிட்டு இதுக்குன்னு ஒரு வீக்லி சொல்லிட்டு வந்துடுங்க ஒரு கடையில், அவங்க வேஸ்ட் எடுத்து வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் போய்ட்டு நீங்கள் கலெக்ட் பண்ணிட்டு வந்துட்டு நீங்கள் ஆடுகளுக்கு கொடுக்கலாம். இது மூலிமா வந்துட்டு ஆடோட எடை வந்துட்டு ரொம்பவே அதிகரிக்கலாம், ஓகேங்களா? அடுத்தது பாயிண்ட் நம்பர், அதாவது டிப் நம்பர் 4, டிப் நம்பர் 3 போயிட்டு இப்போ டிப் நம்பர் 4 வந்துருச்சு. டிப் நம்பர் 4 அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணீர் வழி ஊட்டம், அதாவது ஃப்ளூயிடு டயட் பிளான். இது நம்மளுடைய பிளானில் வந்துட்டு சொல்லியிருக்கிறது பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளூயிட் டயட் பிளான். இதுதான் வந்துட்டு இது என்னென்னா ஃப்ளூயிட் ஃபார்மெட்டில் நம்மளுடைய டயட்டை மேம்படுத்துறது. இது லைக் இதில் வந்துட்டு ரெண்டே ரெண்டு விஷயம் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுங்க. கடலை புண்ணாக்கு தண்ணி, அதாவது கடலை புண்ணாக்கு வந்துட்டு நல்லா ஊற வச்சு உப்பு லைட்டாக போட்டு ஊற வச்சுக்கணும், ஓகேங்களா? இது ரெண்டு தான் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணும். கடலை புண்ணாக்கும் பருத்தி கொட்டையும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணும். நான் ஆல்ரெடி அடர் தீவனத்தில் சொல்லியிருக்கேன், பருத்தி கொட்டை ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கேயுமே பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய இந்த பிளான்லேயுமே பார்த்தீங்கன்னா கடலை புண்ணாக்கை வந்துட்டு தண்ணியில் ஊற வச்சு நம்ம 11 மணிக்கு 3 மணிக்கு 2 அந்த மாதிரி டைமிங்கில் இந்த இடைவெளி டைமில் வந்துட்டு நீங்கள் தண்ணி குடிக்கிறது மூலிமா அது நல்லாவே வந்துட்டு வெயிட் கெயின் ஆகும். அதேமாதிரி பருத்தி கொட்டையை வந்துட்டு நீங்கள் அப்படியே அடர் தீவனத்தில் நான் சொல்லியிருக்கேன், அந்த அப்படியே வந்துட்டு நீங்கள் அரைச்சி கொடுக்கலாம். அது கூடவே மற்றபடி பார்த்தீங்கன்னா பருத்தி கொட்டைகளை வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஊற வச்சு அதை வந்துட்டு நல்லா அரைச்சிக்கணும். ஊற வச்சு நல்லா ஆட்டி அதுக்கப்புறம்.